ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஸ்ரீராமர் தனக்கு பட்டாபிஷேகம் இல்லை, தான் வனத்திற்கு செல்ல வேண்டும் என்று கைகேயி கூறியதை கேட்டு அவர்களுக்கு வாக்கையும் கொடுத்துவிட்டு தந்தையின் வாக்கை நான் காப்பாற்றுவேன் என்று உறுதி அளித்துவிட்டு தன் தாயான கௌசல்யா மாதாவிடம் இந்த விஷயத்தை கூறி விடைபெற வேண்டும், வனத்திற்கு விடைபெற்று செல்ல வேண்டும் என்று வருகிறார். உடனே லக்ஷ்மணனும் வருகிறார். அவர் தனக்கு இருக்கும் அந்த ரதம் எல்லாவற்றையும் துறந்து அப்பொழுதே அவர் உறுதி பூண்டார், தான் வனத்திற்கு செல்ல வேண்டும், இவை எல்லாவற்றையும் துறந்து தான் வனத்திற்கு செல்ல வேண்டும் என்று உறுதி பூண்டதினால் எந்த விதமான அந்த லக்ஸூரியஸ் திங்ஸ் எதையுமே அவர் ஏற்றுக்கொள்ளாமல் நடந்து கௌசல்யா மாதாவின் அரண்மனைக்கு வருகிறார். அந்த அரண்மனையில் அந்த முதல் வாயிலில் சான்றோர்கள் எல்லாம் இருந்து இவருக்கு வாழ்த்துகிறார்கள். நீங்கள் நீடூழி காலம் வாழ வேண்டும், நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறார்கள். இவரும் அந்த வாழ்த்துக்களை ஏற்றுக்கொண்டு தன் முகத்தில் எந்தவித சோகமோ எதையுமே காட்டாமல் எப்பொழுதும் போல் அந்த சியர்ஃபுல்லான முகத்துடனேயே, பொலிவான முகத்துடன், பிரைட்டான முகத்துடனேயே அவர் வருகிறார். அவர்களுடைய வாழ்த்துக்களை பெற்று அடுத்த வாயிலுக்கு வந்த பொழுது அங்கே சில பிராமணர்கள் இவர்களுக்கு வாழ்த்து கூறி அவர்களை இவரும் வணங்கிவிட்டு அடுத்த வாயிலுக்கு வருகிறார். அங்கு நல்ல அலங்காரமெல்லாம் செய்ய பெற்று நல்ல நறுமணத்துடன் அங்கு உள்ளே பூஜையெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. யாகம் வளர்த்து கௌசல்யா மாதானவர் யாகம் வளர்த்து தன் மகனுக்கு இன்று பட்டாபிஷேகம் என்பதனால் அவள் பூஜையெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறாள். அப்பொழுது அங்கு வந்த தன்னுடைய மகன் ஸ்ரீராமரை பார்த்தவுடன் கௌசல்யா மாதா அருகில் வந்து மிகவும் வாஞ்சையுடன் அவரை வாழ்த்தி, பார், உன்னுடைய அப்பா நல்ல விஷயத்தை இன்று செய்ய போகிறார், உனக்கு எல்லாம் இனி நல்லதே நடக்கும் என்று வாழ்த்துகிறார். அப்பொழுது என்ன கூறுவது என்று தெரியாமல் இந்த விஷயத்தை எப்படி தன் தாயிடம் கூறுவது? ஏனென்றால் தன்னுடைய தாயான கௌசல்யா மாதா யாகங்கள் வளர்த்து தன்னுடைய மகன் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே யாகமெல்லாம் வளர்த்து அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார். செய்வது என்னவென்று தெரியாமல் உடன் லக்ஷ்மணரும் இருக்கிறார். ஸ்ரீராமருக்கு கட்டுப்பட்டு அவர் தன் கோபத்தை அடக்கி கொண்டு அவரும் அமைதியாக இவருடனே இருக்கிறார். அப்பொழுது மெதுவாக இவர் விஷயத்தை கூற ஆரம்பிக்கிறார். என்னை மன்னித்து விடுங்களம்மா, உங்களுக்கும் சில கஷ்டங்களை நான் கொடுக்க வேண்டியிருக்கிறது, சூழ்நிலை அப்படி உருவாகிவிட்டது. இது லக்ஷ்மணனுக்கும் சீதாதேவிக்கும் கூட மன கஷ்டத்தை உண்டாக்கும் என்று கூறி தான் வனத்திற்கு செல்ல வேண்டும், அதற்கு நீங்கள் அனுமதி அளிக்க வேண்டும் என்று கூற முற்படுகிறார். மேலும் பார்ப்போம். ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராம ஜெயம்.